ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எதை வந்து நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து சொல்லணும்னு நினைக்கிறீங்க, அதை சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னோடனே, ஆமாம் அதையெல்லாம் நாங்கள் வந்து சொல்லணும்னு தான் நினைக்கிறோம். எதையுமே வந்து நாங்கள் வந்து வேண்டாம்லாம் நினைக்கலையே, நாங்கள் சொல்லணும்னு தான் நினைக்கிறோம். உங்களுக்கு தெரியாத விஷயம்னு ஒன்றும் கிடையாது. எப்போதுமே ஒருத்தர் வந்து நம்மளை வேணுங்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு இதுக்குன்னு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் சொல்லாமல் இருந்தாலே போதும். ஏன்னா நம்மளுக்கு வந்து எப்போதுமே ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்கோ இல்லையோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கவோ பண்ணவோ நம்மளுக்கு வந்து உரிமை இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான். நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒரு சில விஷயத்த வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் செய்யணுமே தவிர அவங்க யாரும் நமக்கு செய்வாங்க பண்ணுவாங்கலாம் சொல்ல முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, நான் இல்லைங்கல. இதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு நம்ம எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு கரெக்டாக இல்லை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஓரளவு வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு மேலே நம்ம வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம வந்து மாற்றணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ இருக்கிற நிலமைக்கு நம்மளுக்கு வந்து அவங்க வந்து ஒரு கரெக்டான ஒரு வேலை வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இது பண்ணாங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்மளுக்கு யாரும் எதுக்காகவும் வந்து செய்யணும் அப்படிங்கிற அவசியங்கிறது கிடையாது. இதுக்கு மேலே நான் வந்து உங்ககிட்ட சொல்ல வேண்டிய இதுன்னு கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே எல்லாருமே வந்து சரி அப்படிங்கிறத தாண்டி அவங்க எதனால் நம்ம வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து அவங்க நம்மளுக்காக விருப்பத்தை கேட்காம முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறத நீ பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ எதையும் பற்றி நினைக்காத, எதுக்காகவும் ஒரு கவலை இல்லாமல் இது பண்ணாலே போதும். கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. கவலைப்படுறதுனால ஏதாவது மாறுமான்னு கேட்டால் கண்டிப்பாக மாறுறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது கிடையாது. நம்ம எல்லாத்தையும் தைரியமாக தான் வச்சுக்கணும். தைரியம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து நம்ம சாதிக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். நம்மளால் வந்து இந்த விஷயத்தில் ஒரு சில விஷயத்த வந்து கரெக்டாக வந்து செய்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பண்ணணும் செய்யணுமே தவிர நீங்கள் இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து முடிவு பண்ண வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணிக்குவோம். ஹெல்ப் பண்ணிக்கிட்டோம்னாலே போதும். ஏன்னா நம்மளால் வந்து வேறு விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியலை அப்படிங்கிறத தாண்டி ஒரு சில விஷயத்தில் வந்து அவங்களுக்காக நம்ம வந்து வேணும் வேண்டான்ட்டு நம்ம இது பண்ணுறதுக்கான அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொன்னீங்க எனக்கு புரியுது. ஆனால் அதெல்லாம் நம்ம யாருக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சரியில்லை அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தரை நம்ம வந்து இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது. வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை வந்து நம்ம பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எப்பயுமே நம்ம ஒருத்தரை வந்து நம்பிக்கிட்டே இருக்க முடியாது. நம்புறதுனால என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க வந்து பார்த்துக்குவாங்க பண்ணுவாங்க. இதுக்கு மேலே நம்ம வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் வந்து இதுக்கு மேலே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கோ இல்லை பேசுகிறதுக்கோ எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து சொல்ல முடியுதோ செய்ய முடியுதோ அப்படிங்கிறத தாண்டி இப்பப்போ வந்து இந்தந்த விஷயத்தில் வந்து சரி தவறு அப்படின்னு நம்ம யோசிக்காமல் இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ ஒன்றும் கவலைப்படாத, எதையும் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும்.